ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். செடியோட அப்டேட்ஸ் பார்ப்போம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கத்திரிக்காய் ஃபுல்லுமே என்ன செஞ்சுட்டாங்க, பிஞ்சு உழுந்துருச்சு. இங்கே பாருங்கள், பாருங்க, குட்டி குட்டியாக இருக்குதா எல்லாமே. நான் நம்ம அன்னைக்கு இந்த இங்கே ஒரு பிஞ்சு, இந்த ஒரு பிஞ்சு இருக்குது, இந்த இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். வரிசையாக அப்படியே பிஞ்சு வச்சுக்கிட்டே வர்றாங்க கத்திரிக்காயில். இந்த இங்கே நோக்கி ஒன்று இருக்குது பாருங்கள். எல்லா செடியிலுமே ஒரு செடியிலுமே இப்போ 4-5 காய்கிட்ட கிடக்காங்க. எல்லாமே நம்ம இந்த விதை அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறமா அப்புறம் கடுகு கரைசல், வெந்தய கரைசல் எல்லாமே கொடுத்தோம்ல. கொடுத்ததுக்கப்புறம் கத்திரிக்காய் செடியில் நல்லா சிறப்பான வளர்ச்சி இருக்குது. காய்களும் இறங்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுலையுமே இதே நிறைய பூ வந்திருக்கு, காய் இறங்கியிருக்கு. எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. அதுபோக விவர்ஸ், இன்னைக்கு வந்து கொஞ்சம் மணத்தக்காளி கீரை எடுத்துக்கிடுவோம். அவரைக்காயும் கொஞ்சம் பெருசாயிருச்சு, அதையும் எடுத்துக்கிடுவோம். இந்த பாருங்க, இந்த அவரைக்காய் நல்லா பெருசாயிருச்சுல. இதில் இன்னும் கொஞ்சம் இன்னும் 2 நாள் ஆகணும். இதில் ஒரு 4 பிஞ்சு இருக்குது பாருங்க. இப்போ நல்லா உயரமாக வந்து க்ரோத் வந்து அவ்வளோத்துலையும் காய் வைக்கிறாங்க. இங்கே உள்ளக்கூடிய இந்த இங்கே காய் இருக்குது. இந்த பூக்களுக்கு நடுவில் வச்சதுனால நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுபோக விவர்ஸ், இந்த மணத்தக்காளி கீரையும் பாருங்க, அடுத்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதையும் இப்போ நம்ம என்ன செஞ்சுக்கிடுவோம், ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். இந்த கீரை அப்படியே கைட்டு ஒடிச்சாலே வந்துடும் விவர்ஸ். கைட்டு பிச்சாலே என்ன செஞ்சிருவாங்க, அப்படியே சிறப்பாக வந்துடுவாங்க. மணத்தக்காளி கீரை நல்லா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ பொரிக்கிறதுக்காக தான் எடுத்தேன். இது கூட கொஞ்சம் வெங்காயம், அப்புறமா கொஞ்சம் மிளகு சீரக பொடி போட்டு பொரிச்சோன்னா சரி, நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த மணத்தக்காளி கீரையில் உள்ள பழம் இருக்குல்ல, காய்கள், அந்த காய்களுமே என்ன செஞ்சு விட்டலாம், நம்ம வதக்கி விடலாம். அதுவும் நல்லா சிறப்பாக தான் இருக்கும். அதனால் அதையும் எடுத்துக்கிடுவோம். அதுபோக விவர்ஸ், மிளகாயும் கொஞ்சம் இருக்குது. மிளகாயும் இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணிக்கணும். ஃபுல்லும் ஹார்வெஸ்ட் தான். இந்த கீரையை பிடுங்காமல் விட்டு, நிறைய பறிக்காமல் விட்டு எல்லாமே என்ன செஞ்சுட்டாங்க, பூ பூத்து காயாக வந்துட்டாங்க. அதான் இன்றைக்கி எடுத்துருவோன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன்.
எவ்வளோக்கெல்லாம் நம்ம ஒடிச்சு ஒடிச்சு விட்டுறோமோ அவ்வளோக்கெல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, திருப்பியும் என்ன செஞ்சிருவாங்க, நிறைய காய் வந்துடுவோம். ஆனால் எல்லா செடியுமே விவர்ஸ் கூடுமான வரைக்கும் கவாத்து பண்ணி பண்ணி விடுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ காய் எவ்வளோ கீரை கிடச்சிருக்கு பாருங்க. அதே மாதிரி செவ்வந்தி கன்று ஒடிஞ்சிருச்சுன்னு சொல்லி இங்கே ஊனி வச்சோம் விவர்ஸ். இப்போ தழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா எவ்வளோ செழிப்பாக இருந்துச்சு பாருங்க. செவ்வந்தி கண்ணெல்லாம் ஒடிச்சு வச்சோம்னா சரி ஒரு 3 நாளிலேயே என்ன செஞ்சிருவாங்க, தெளிச்சு ஆயிடுவாங்க. இங்கே பாருங்க விவர்ஸ், பேக்கங்காயை நல்லா நீளமாக இருக்குது பாருங்க. இந்த ஒன்று செடிகளோடி கிடக்கு பாருங்க, இலைகளோடி மறைஞ்சு போய் கிடக்குறாங்க. இந்த ஒன்று கிடக்கு பாருங்க. அந்த மரத்துக்கிட்டையும் ஒன்று கிடக்குறாங்க. இப்போதைக்கு 3 பிஞ்சு நல்லா பெருசாகிட்டு வருது. அப்படியே கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரையும் எடுத்துக்கிடுவோம், மிளகாயும் கொஞ்சம் எடுத்துக்கணும் விவர்ஸ். பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துட்டு அப்படியே மிளகாயும் கொஞ்சம் எடுத்துட்டு இங்கே பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. அந்தோட சேர்த்து கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு இதையும் சேர்த்து போட்டோம்னா கொஞ்சம் நல்லா கூடுதலாக இருக்கும் நமக்கு பொரிக்க காணும். அப்படின்னா தான் ஒரு ஆளுக்கு தான் இது. என்ன கேட்டால் வீட்டில் ஒரு ஆள் கார்த்திகை மாதிரிலி
தான் சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த கீரையேவும் இதுக்குன்னு தனியாக நம்ம கடையில் போய் வாங்க வேண்டியதில்லை. வீட்டில் இருக்க கீரையை பறித்து வச்சாலே போதுமானது தான். அது கூட கொஞ்சம் மிளகாயும் பறிச்சுக்கிடுவோம். மிளகாயும் நல்லா பெருசு பெருசாக கிடக்கு பஸ். இது பாருங்க, நல்லா பளபளன்னு வந்துருச்சுன்னா சரி இந்த மிளகாவே எடுத்துருவோம் நம்ம. ஏன்னா என்ன செஞ்சிருவாங்க, பழுத்துருவாங்க. நல்லா ஒரு தொட்டோன்னே வருது பாருங்க இந்த மிளகாலாம். அப்படின்னா நல்லா தரமாக ஆயிடுச்சுன்னு அர்த்தம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் நான் குட்டி குட்டியாக கிடக்குறாங்க. அது காய்கறி வெங்காயத்தோல்லாம் என்ன செஞ்சு விட்ருக்கேன், எல்லா செடியிலும் மேலே மேலே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்ருக்கேன். இங்கேயும் ஒரு கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன்னா இப்போ தான் பூக்க ஆரம்பிக்காங்க. அதனால் அதுவும் சிறப்பாக வந்துருன்ட்டு அதையும் உங்களுக்கு வச்சுருக்கேன். இந்த செவ்வந்திலையும் இப்போ தான் என்ன செய்கிறாங்க, மொட்டு விட ஆரம்பிச்சிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். மிளகாயும் ஒரு 5 மிளகாய் எடுத்துருக்கு விவர்ஸ். எவ்வளோ தரமாக இருக்குன்னு பாருங்கள். அதேமாதிரி இந்த வெள்ளை செவந்தியும் சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள். வெள்ளைன்னு வாங்கி வச்சது தான், ஆனால் நல்லா லைட்டு பிங்க் கலராக வந்திருக்காங்க. நல்லா மலர மலர கலர் மாறுமான்னு தெரில, சூப்பராக இருக்குது. Thank you.